அஸ்லாம் வலைக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருக்குங்க இன்றைக்கி நம்ம சேனலை கிச்சனுக்கு ரொம்பவே முக்கியமான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அதுக்கு முன்னாடி நம்மளோட சே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வெல்கம் டு எலான் கிச்சன் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டிப்பில் நம்ம வீட்டில் பசங்களுக்கு இந்த மாதிரி பட்டன் போடையில் ஒரு சமயம் சிரமப்படுவாங்க நம்மளுக்குமே போடையில் நகம்லாம் இல்லாட்டி ரொம்ப சிரமப்படுவோம் இதுக்கு வந்து சிம்பிளான டிப் தான் நம்ம வீட்டில் இருக்க சேஃப்டி பின்னை எடுத்து இந்த பட்டனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க மாட்டி விட்டுட்டு நம்ம எப்போயும் போல நார்மலாக இந்த சேஃப்டி பின்னை மட்டும் இருந்தாவே போதும் பட்டன் லாக் ஆகிக்கும் ஸோ நம்மளுக்கு போட ரொம்ப சிரமமாக இருக்கையில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் பிள்ளைங்களுக்கும் சிரமப்பட இல்லை அந்த டிப்பை அவங்களுக்குமே சொல்லிக் கொடுங்க அடுத்ததாக இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்லாம் வாங்கக்கூடிய ஆட்டா பாக்ஸ் இருக்கும் அதை நம்ம எப்போயுமே தூக்கி தான் போடுவோம் அதை இனிமேல் தூக்கி போடாமல் அந்த நடு பாட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் பிள்ளைங்களோட டீ ஷர்ட்டு இல்லை ஷர்ட் மடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க இதில் நிறைய யூஸஸ் இருக்குது இதை நம்ம என்னென்ன யூஸஸ் பண்ணலான்னு ஒவ்வொரு டிப்ஸ்லேயும் ஷேர் பண்ணுறேன் இதை ஃபஸ்ட் வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம மடித்து எடுத்தோம்னா நம்ம கடையில் ஷாப்பில்லாம் நம்மளுக்கு வந்து இல்லையா அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறோங்க நீட்டாக இந்த மாதிரி மடித்து ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த அட்டையை வச்சு மடிச்சிங்கன்னா ரொம்பவே நீட்டாக வரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இனிமேல் இந்த அட்டை வந்துச்சுன்னா நீங்கள் த்ரோ பண்ணிடாதீங்க இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுமே நம்மளுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் இல்லை இது வந்து இடத்த மறைக்கிது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி ஷூரிட்டி கூட நம்ம வச்சுட்டோம்னா இது நிறைய டிசர்ட்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அடக்கிக்கலாம் ஆர்கனைஸ் பண்ணல நம்மளுக்கு எது பார்க்க அழகாக லுக்காக தெரியுதோ அது மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிட்டால் நல்லாயிருக்கும் அடுத்த டிப்ஸ் என்னென்னா இந்த மாதிரி மஞ்ச பையெல்லாம் நம்ம வீட்டில் நிறையாவே இருக்கும் கல்யாணம் வீட்டில் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சள் பையை வந்து நம்ம என்ன ரீயூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு பாட்டையுமே அந்த கைப்பிடியை ரெண்டையுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாட்டம்க்கு கீழே வந்து நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க இது சின்ன ஒரு ஆர்கனைசராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஸோ நம்ம கிச்சனில் வந்து இந்த ஆர்கனைசிங் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம லேடிஸ்க்கு வந்து ஒரு மறதியாக வைக்கிறத வந்து இந்த மாதிரி இந்த ஆர்கனைஸில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து மறக்காமல் ஒரு இடத்துல இருக்குங்கிற ஒரு ஞாபகத்தில் இருப்போம் அது என்னென்னா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நான் மடிக்கிற மாதிரி மடைச்சிக்கோங்க மடிச்சுட்டு நாலு பக்கமும் பின் அடிச்சிட்டிங்கன்னா அதில் வந்து இப்போ லேயர் லேயராக நம்மளுக்கு பொருட்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்துடும் ஸோ இதில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபோன் நம்பர்ஸ் புக்கு அடுத்ததாக ஏடிஎம் கார்ட்ஸு நம்ம வாங்கக்கூடிய மளிகை ஜாமானோட பில்ஸு இதெல்லாம் வந்து எங்கே வச்சோன்னு தெரியாது ஸோ இந்த மாதிரி பையன் வந்து இந்த மாதிரி நம்ம ரீக்ரியேட்டிவ் பண்ணுறதுனால ரீயூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இதில் எத்தனை லே லேயராக நம்மளுக்கு வந்து வருதுன்னு இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் ஏடிஎம் கார்ட்ஸ் ரேஷன் கார்டு இந்த மாதிரி நம்ம பில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரே பையில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு இடத்துல ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மறக்கவே மறக்காது ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம பெண்களுக்கு வந்து பல டென்ஷன் இருக்கும் நம்ம வேலை பார்க்கையில் இது பண்ணணும் அது பண்ணணுங்க இல்லை நம்ம கை தவறுதலாக ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பேக்கில் போட்டு வச்சோம்னா கண்டிப்பாக மறக்காது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு அடுத்ததாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸில் வந்து நம்ம ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் அது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இந்த மாதிரி இப்போ பிளாஸ்டிக் கவரை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம பிள்ளைங்க ச குடிக்கக்கூடிய சிறப்பு இது வந்து நம்மளுக்கு வலிஞ்சி வலிஞ்சு நம்மளுக்கு அது ஃபுல்லாக எறும்பு முக்க ஆரம்பிக்கும் நம்ம ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம மூடி வைக்கையில் கொஞ்சமாக வழியாக ஆரம்பிக்கும் ஸோ இந்த மாதிரி மோ கவர் பையை நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாதிரி மூடி வச்சோம்னா அதிகமாக வலியாது எறும்பு முக்கியாது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வைபரில் இந்த மாதிரி ஒரு டிப்ஸு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக நீங்களே அச்சரிவு படுவீங்க அது என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய மாஸ்க்லாம் இருக்கும் இல்லையா அது ஒரு ரெண்டு மாஸ்க் மட்டும் எடுத்துக்கோங்க இந்த மாதிரி நான் சுற்றி விடுற மாதிரி சுற்றி விட்டுருக்காங்க இன்னொரு மாஸ்கில் வந்து ஒரு ரூப்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த சைடில் உள்ளதை வந்து எப்போயும் முள்ள நம்ம ரப்பர் வேன் மாட்டுற மாதிரி மாட்டிக்கோங்க இந்த கட் பண்ணதையும் வந்து நம்ம எப்போயும் நார்மலாக முடிச்சு போடுவோம்ல அது மாதிரி போட்டுக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்து மோப் மாதிரி ஆயிடுச்சு இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்கு கீழேலாம் நம்மளுக்கு வந்து ஒரு மஞ்சள் கலரில் வந்து கரை மாதிரி படியும் ஃப்ரிட்ஜுக்கு கீழே பீரோக்கு கீழே இதெல்லாம் வந்து நம்ம மாப்பு வச்சோம்னா அது போகாது ஸோ இதை வச்சு நம்ம எப்பயும் போல் மாப்பு மாதிரி போட்டோம்னா செம்மையாக க்ளீன் ஆகும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்ததும் கவர் பேக்கில் தான் இந்த கவர் பேக் என்ன பண்ண அப்படின்னா ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம் நம்ம ஃப்ரீசரில் வந்து அதிகப்படியான வந்து ஐஸ் கட்டி வந்து இல்லை இந்த மாதிரி கவர்ஸ் வந்து வச்சுட்டு நம்ம எப்போ இந்த லோ ஃப்ளேமில் குறச்சோம் இல்லையா அந்த மாதிரி குறைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள ஐஸ் கட்டி உறைஞ்சிருக்குது எல்லாமே அப்படியே ஏடி ஏடா நம்மளோட அந்த கவரில் வந்துடும் நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எந்தளவுக்கு அளவுக்கு ஐஸ் கட்டி உறஞ்சிருக்குன்னு பாருங்கள் ஸோ இப்போ இந்த கவர் பை வச்சுட்டு கொஞ்சமாக நான் வந்து வந்து லோ ஃப்ளேமில் வைக்கணும் ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு தண்ணியாக அந்த இடமே தண்ணியாக பரவிடும் ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஐஸ் கட்டிலாம் மேடியடாக எடுத்துக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்த டிப்ஸ் என்னென்னா இந்த மாதிரி பேண்ட்டில் வந்து நம்மளுக்கு இந்த நாடை ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும் ஸோ அதுக்கு என்னென்னா இந்த மாதிரி பேனா வந்து உள்ளியான பேனா அந்த த்ரீ ருபீஸில் விற்கும் இல்லையா அந்த பேனாவை எடுத்துகிட்டு நான் செஞ்ச மாதிரி அந்த நாடாவை வந்து அந்த நிப்பில் வந்து மாட்டிட்டு நம்ம எப்போயும் போல் பேண்ட்டில் வந்து இது பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக டைம் சேவிங்காக இருக்கும் அது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம ஊக்கோ ஹேர்பினோ வச்சு நம்ம செய்கிறதுக்கு டைம் வந்து கொஞ்சம் எடுக்கும் இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஸோ இந்த டிப்ஸுமே ரொம்ப ஈஸியாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணுங்கள் அடுத்ததாக நம்ம பிள்ளைங்களோட யூனிஃபார்மில் வந்து இந்த மாதிரி பேனா கரைகள் இருக்கும் இது இதை வந்து எப்படி டக்குன்னு ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டெட்டால் எடுத்து ஒரு நாலு ட்ராப்ஸ் கொஞ்சமாக விட்டுட்டு அதில் உள்ள அந்த டெட்டால் மூடிய வச்சு ரப் பண்ணிங்க அப்படின்னா அந்த பேனாவோட கரை கொஞ்சம் கூட இருக்காது ஃபுல்லாக ஆயிரும் நம்ம அடுத்து தான் நம்ம நார்மலாக எப்பயும் போல் வாஷ் பண்ணால் போட்டுடலாம் மிஷினில் இந்த டிப்பாக உடனே போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக ரிசல்ட் தரும் இதுக்காண்டி ஒரு பவுட்ரு போட்டு சோப் போட்டு நம்ம மெயினாக கசக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை ஜஸ்ட் இந்த டெட்டாயில் வந்து ஃபியூ ட்ராப்ஸ் விட்டுட்டு அந்த டெட்டால் மூடியை வச்சு நம்ம ரொம்ப நம்மனா ஈஸியாக போயிடும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ பாருங்கள் நான் வாஷ் பண்ணிவிட்டு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் கொஞ்சம் கூட அந்த பேனாவோட இது இருக்காது நான் எல்லா டிப்ஸ்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்